அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் வழிபாட்டில் தூயமாக தூய பக்தி பண்ணுங்க, எல்லாருனாலையுமே இறைவனை அடைய முடியாது, அப்போது நீங்கள் தூய பக்தி மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி மக இவர் வள்ளலார் ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். சரி,
அது தூய பக்திங்கிறது எப்படி? அது
எந்த நேரமும் கடவுள் நினைப்போட வாழு. காலையில் எழுந்தீங்கன்னா எந்த வேலை செய்கிறியோ செய்யலையோ கோயிலுக்கு போ. அங்கே சாமி இருக்குதோ இல்லையோ உன் மனசில் சாமி இருக்குது. டெய்லி அதை ஒரு மணி நேரம் வழிபடும். ஏன்னா இதெல்லாம் முடியாது உங்களால், இதுக்கெல்லாம் உங்களுக்கு வசதி கிடையாது. நீ உன் நண்பன் எல்லாம் வேஸ்ட் கேஸ். அதனால் டெய்லி கோயிலுக்கு போ, ஒரு ஒரு மணி நேரம் உட்காரு. ஆண்டவா என் வாழ்க்கை என்ன இப்படி அமைஞ்சது, நான் எப்படி வாழணும், அதுக்கு நீ தான் வழிவகுக்கணும்னு போ. அதான் தூய பக்தி. பத்து ரூபாய் இருந்ததா பத்து பேர் கொடுத்துட்டு வா. ஆனால் எத்தனை உடல்ல இருக்கிற உயிர் வாழுது. இதை மாதிரி காரியங்கள் செய்யணும். இதுதான் தூய பக்தி. ஆன்மீகம் வேற,
அது சரி.
இது வெளி உலகத்துல செய்யறதெல்லாம் நல்ல பக்தி. ஆனா இது எல்லாரும் செய்வானா? எல்லாரும் செய்ய மாட்டான். சும்மானா பந்தா பண்ணி தெரியுதால ஒரு பையனுங்களை வீணா அழிய போறேன்னு அர்த்தம்.
இப்போ தர்ம காரியம் மட்டும்தான் நம்ம தற்காக்கும், வேறு வழி இல்லை.
ஏப்பா
தர்ம காரியம் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம்
மனசு சந்தோஷம் கிடைக்கும்.
அது சரி.
பத்து பேர், நான் பல வீடியோக்களில் சொல்றேன், நீ சாப்பிட்டு சந்தோஷப்படாத, பத்து பேரை சாப்பிட வச்சு பார்த்து சந்தோஷப்படணும். பத்து பேர் சாப்பிட்டாவே உனக்கு பசியாறிடும். அது ஒரு சந்தோஷம். நம்மளால பத்து பேருக்கு பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஆசிரமம் கட்டும்போது பத்து பேர் கூட கிடையாது. அதுக்கப்புறம் இருபதாச்சு, ஐம்பதாச்சு, நூறாச்சு, இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்றான். அப்போ இது ஒரு சந்தோஷம். நேற்றை விட இன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு போட முடிஞ்சதே, அப்போ கூட இவ்வளோ தான் போட முடியும், இன்னும் போட முடியாதா? ஒரு சந்தோஷம். இப்படி சந்தோஷப்படணும். நான் சாப்பிட்டுட்டு நாலு வகை பதார்த்தம் வச்சுக்கணும், ஆஹா இதான்டா சாப்பாடு என்னன்னா மண்ணில் போக போகுது. இந்த அதான் சொல்றாரு, பட்டு ஆடை எல்லாம் போட்டெல்லாம் சாப்பிட்டப்பா, ஆனால் நீ எதெல்லாம் சாப்பிட்டியோ அதெல்லாம் உன்னை சாப்பிட போதேன்றார். கொன்றது தின்றது, தின்றது கொன்றது, சிறுத்தது பெருத்தது, பெருத்தது சிறுத்தது அப்படின்றத சொல்றாரு. அவர் சொல்றாரு பத்திரிகரி, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலன்றார். நாட்டுக்கு அமாச்சியப்பூர் பசங்கள்லாம் நல்லா சாப்பிடணும்பா, ரெண்டு கிலோ கறி எடுத்து போடுறேன், நாலு கிலோ மீன் வாங்கி என்ன பண்ண போற? உன் புள்ள ஒன்று ரெண்டு கிலோ மீன் போட்டீங்கன்னா நாளைக்கு ரெண்டு கிலோ கல் எடுத்து போடுவான் தலையில்.
வாழ வகுத்துக்கு நம்ம வாழ்க்கைய. அது இல்லாத வாழ்ந்துட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல பயனே கிடையாது. சொல்லு.
இல்லை, இறைவன் வந்து நம்மளை பார்த்தா கூட எடுக்க மாட்டான்னு சொல்கிறீங்களே, அதாவது நம்ம
இறைவனுக்கு உன்னை பார்த்தா எப்படி தெரியும் அவனுக்கு? நீ நான் அட்ரஸ் கொடுத்துக்கிறியா?
இல்லைங்க ஐயா, இறைவனுக்கே அட்ரஸ் இல்லை, இறைவனும் விலாசம் இல்லாதவர்.
இல்லை இறைவன் அட்ரஸ் கொடுத்துக்கிறான்? உனக்கும் இறைவனுக்கும் தொடர்பே கிடையாது சாமி.
கரெக்ட் ஐயா,
உனக்கும் உலகத்துக்கும் வீட்டுக்கும் தான் தொடர்பு.
கரெக்ட் ஐயா.
கடவுளுக்கும் இங்க மனுஷனுக்கும் தொடர்பே கிடையாது. கடவுளுக்கு மனுஷங்கிற தொடர்பு வச்சுங்கிற மனுஷனுக்கு இங்க வேலை கிடையாது.
இப்போ கடவுள் தொடர்பு உள்ள மனுஷங்க மனுஷன் மத்தியில் வா
மனுஷன் இங்க இங்க வேலை கிடையாது அவனுக்கு. கடவுள் தொடர்பு இருக்கிற மனுஷனுக்கு இந்த உலகத்துல இந்த மக்கள் கூட வேலை கிடையாது.
அவங்க மூலியமாக தானே இந்த உலகமே நடக்குது. நல்லோர் பொருட்டு உய்யுமா உலகம்னு சொல்கிறாங்க. நல்லோர் பொரு பொருட்டு
நல்லோர் தானே, கடவுள் இல்லையே. நல்லவனா இருந்தீங்கன்னா இதை இப்ப சொன்னேன்ல, நாலு பேருக்கு சோறு போட்டாங்கன்னா நல்லவங்க சோறு போட்டாங்க. கெட்டவன் பாக்கெட் நிறைய பணம் வச்சுக்கிறான், பத்து பைசா கூட ஈய மாட்டேன்றான் யாருக்கும். அவன் கெட்டவன். நல்லவன் பத்து பேருக்கு தர்மம் பண்றான். அதனால நல்லவரால இந்த உலகம் நடக்குதுறான்.
ஏழையாக இப்போ இருக்கிறவங்க வந்து அவங்க இப்போ முன் ஜென்மத்துடைய பாவத்துனால அந்த
அவன் முன் ஜென்ம பாவமா இருக்கட்டும், இந்த ஜென்ம பாவமா இருக்கட்டும், கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துட்டு போய்க்கினே இருக்கணும். அவன் ஏழையா பணக்காரனா போன ஜென்மமா இந்த ஜென்மம் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கணும், கொடுக்கணும் மனசு இல்லையா பாக்கெட்டில் போட்டுன்னு வீட்டுக்கு போயிடணும்.
சரிங்க கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர், அவர் எது கொடுக்க போகிற
ஐயா கடவுள் பொதுவானவர் தான். ஆனா மனுஷன் போனா தானே பொதுவானவர். மனுஷனுக்கு கடவுளே தெரியாது தடுமாறுங்கிறான். அப்ப பொதுவானவர் எங்க, உறவானவர் எங்க? கடவுள் பொதுவானவன் தான். இப்போ சூரியன் வருது, இது யாருக்காவது சொந்தமா?
இல்லை
யாரையாவது ஏழை பாழை பார்க்குதா?
இல்லை
யாரையாவது பணக்காரங்க வசதி பட்சம் வசதி இல்லாதவன் நினைக்குதா?
இல்லைங்க, எதுவுமே
எதையுமே பார்க்கறதில்லை. பொதுவானது. சந்திரன் வருது, ஒரு ஆளுக்கு குளிரும் ஒரு ஆளுக்கு வெந்து போதா?
இல்லை. எல்லாருக்கும் அந்த குளிர்ச்சி.
பொதுவானது.
ஆ,
வெள்ளி வருது, பொதுவானது. இந்த மண் இருக்குது, பூமி பொதுவானது. ஆனா மனுஷன் பொதுவானவனா ஊர்ல புழா அப்படின்றிய, அப்புறம் நீ எங்க பொதுவானவனா இருக்கிற? இது எல்லாம் பொதுவானவன், இறைவனும் பொதுவானவன் தான். ஆனா நீ பொதுவானவனா இல்லையே. ஆனா மத்ததை மட்டும் யோசிக்கிறோம், நம்மளை பத்தி நம்ம யோசிக்கிறது இல்லையே. என்ன பயன் அதனால?
வேற்றுமையிலே தான் உலகம் வாழ்ந்துட்டே இருக்குது.
வேற்றுமை உலகம் வாழட்டும், நீ வேற்றுமை இல்லாத வாழ கத்துக்க, உலகம் வேற்றுமை இல்லாத வாழுதுன்னு நினைப்பு வரும். நீ வேற்றுமையோடு இருந்தீங்கன்னா உலகம் வேற்றுமையா இருக்குதுன்னு நினைப்பு வரும்.
இப்போ உலகத்தில் எல்லாமே மாறிட்டே இருக்கும்போதோ அப்படியே நில ஸ்திரத்தன்மையோட யாராவது இருக்க முடியுங்களா ஐயா? உலகம் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. உலகத்தில் பொருள் உல அதான் நம்ம தான் நம்ம
உலகம்ன்றது யாரு? நீ தான் உலகம், நீ தான் மாறி இருக்கிற. மண்ணு மார்ச்சா, சந்திரன் மார்ச்சா, சூரியன் மார்ச்சா, வெள்ளி மார்ச்சா, ஆகாயம் மார்ச்சா? எதுவுமே இயற்கை மாறல. மனிதன் தான் மாறினான். மனிதன் தான் உலகம், மனிதன் தான் வாழ்க்கை, மனிதன் தான் செயல், மனிதன் தான் சாவு.
நம்ம போகிற பாதை வந்து ஏதோ ச பொது வாழ்வில் ஈடுபடும் போதோ சுவாசத்தினால அவங்க என்ன நமக்கு மாறி சண்டை பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மாநிலர்கள் எத்தனை கோடின்னு சொல்லி அது ஒரு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம சஞ்சாரம் இல்லாமல்
அதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நம்மளால முடியலையே.
இப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டே போயிட்டே வாழ வேண்டியதுங்களா?
அவை சொல்லுது, இந்த உடம்பு எதுக்காகடா இந்த அமைஞ்ச அமைப்பு வந்ததுன்னு சொன்னா தர்மம் பண்றதுக்காக வந்துடுறான்.
பிறருக்கு உபகாரமாக இருக்கிறது தான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு.
ஆனா இவன் எங்க பண்றான்? நாலு பேர்கிட்ட இருந்து புடுங்குறான்.
அப்போ ஆசைன்னு ஒன்று மாட்டிக்கிறோம். அந்த ஆசைங்கிறது தோன்ற
அப்ப ஆசை இருக்கும்போது நமக்கு எதுக்கு வீணு பிரச்சனை? ஆசையில வாழ்ந்துட்டு போ, சாக வேண்டியதுதான்.
இல்லை, எல்லா செயலுக்கும் ஆசை தானே தொ தொடக்கம்.
அதுதான் ஆசை. எல்லா செயலுக்கும் ஆசை தான். கடவுள் மேல ஆசை வச்சுக்க, வீட்டு மேலே ஏன் ஆசை வச்சுக்கின்னு? எல்லாத்தையும் ஆசை தான். ஆசையை கடவுள் மேல மாத்த, அதை மாற்ற முடியலையே. வீட்டு மேல தானே ஆசை வச்சுக்கணும், சொத்து மேல தானே ஆசை வச்சுக்கணும், பிள்ளைங்க மேல தானே ஆசை வச்சுக்கணும். இந்த ஆசையை கடவுள் மேல மாத்த சுகமா இருப்பிய, மாத்த முடியலையே. இந்த ஆசை உலகத்து மேல தானே வைக்கிற.
பாழ பணம் பணம் அருவத்துக்கிட்ட போக முடியல, உருவத்துக்கிட்ட தான் போயிட்டே இருக்குது சுற்றி சுற்றி.
ஐயா, அருவன்றது அவ்வளவு விளையாட்டு விஷயம் இல்லை, வாயில பேசுற விஷயம் இல்லை. எல்லாம் கற்பனையில தெரியலாம், ஒன்னா நிஜத்துல போக முடியாது. அதனால உருவத்தாண்டியாவது உண்மையில இருங்கோ. உருவத்தாண்ட போய் போலி வேஷம் போடாதீங்கன்னு தான் சொல்றேன். அருவத்தை விட்டுடு. அருவத்தை கிட்டெல்லாம் சராசரி மனுஷனால போக முடியாது. ஆனால் உருவத்தாண்ட போனாலும் உண்மைக்கு வழிபடுங்க. அங்க போய் போலி வேஷம் போட்டு பகுட்டு வேலை காட்டாதீங்க. சொல்லுப்பா.
இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு இது வந்து உபதேசம், இது வந்து இந்த அர்ஜுன மனைவிக்கு சொல்லும் போது அபிமன்யு காது கேட்டார்னு சொன்னீங்க. அது கருக்குள்ளே இருக்கும் போது அதுக்கு ஜாதகமே வராது. கருவிலேருந்து வெளியே வந்தவொடனே தான் அந்த குழந்தைக்கு ஜாதகம்
ஜாதகமே வரும், வளர்ச்சி இருக்குது இல்ல. ஜாதகம் பிறந்த பிறகுதான் வரும். வளரும் போது அது எல்லாம் சாப்பிடுத. குழந்தை பிறந்ததுன்னா காட்டு பீன்னுவாங்க தெரியுமா? பூச்சின்னு வருந்துமா? எப்படி வந்தது அது? அம்மா சாப்பிட்டது குழந்தைக்கு போச்சு, அம்மா நினைச்சது குழந்தைக்கு போச்சு, அப்பா சொன்னது குழந்தைக்கு போச்சு.
நினைச்சதும் போயிடும்.
பிறந்த உடனே அந்த உடம்புல இருந்து வந்துடுச்சு. அது
அந்த அளவுக்கு பிறந்த பிறகு தான் அது எல்லாமே அதுக்கு இறைவனுடைய.
எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் எல்லாமே அது உண்மையாக.
அவங்க சத்தியத்தை சொன்னாங்க, நம்ம தான் அதில் வாழ கிட்டவே போகிறது இல்லையா. நம்ம போலி அசத்தியத்தில் தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். எதையெல்லாம் நம்பக்கூடாதோ அதையெல்லாம் நம்புகிறோம். எதையெல்லாம் தொடக்கூடாதோ அதையெல்லாம் போய் தொடுறோம். எது மேலெல்லாம் ஆசைப்படக்கூடாதோ அது மேலெல்லாம் ஆசைப்படுறோம். சினிமாவில் நடிக்கிறேன்னு ஒருத்தன் வந்தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னேங்க. நான் சொன்னேன், ஏன்டா உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்தியாடான்னு. ஏன்னா ஒரு கதாநாயகனாவோ ஒரு நடிகனாவோ வரணும்னா நமக்கு ஒரு ஓரளவுக்காவது மூஞ்சி கொஞ்சம் கலையாக இருக்கணும். அவன் போயிட்டான். போன வாரம் ஒரு நான் போன வாரத்தில் வந்து கேட்டாண்ட நின்னுன்னு அழுவுறான். என்னடா அப்படின்னா, நான் எனக்கு தெரியல அவன் தான் நீட்டு. என்னடான்னா சாப்பாடு வேணும் சாமி, பசி எடுக்குதுன்றான். அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு, ஏன் இந்த மாதிரின்னா பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கின்னு போயிட்டா. ஆனால் நீ எதுலையாவது நடிச்சிட்டு போ, நான் சினிமாவில் நடி, நாடகத்தில் நடி, தெருக்கூத்துல நடி, உனக்குன்னு ஒரு தொழிலை தேடு, பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இதை சைடில் தேடு. இப்போ நாகேஷ் இருந்தார், தேங்காய் சீனிவாசன் இந்த மாதிரி, திடீர் கண்ணையா இருந்தாங்க, இவங்கெல்லாம் ஐசிஎஃப்ல இருந்தாங்க. வேலை செய்துக்குன்னே சினிமாவுக்கு போனாங்க. ஆனால் நான் சினிமாவில் தான் நடிப்பேன், நின்னா எம்ஜிஆர் மாதிரி கதாநாயகனா நீ உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்தா குரங்கு மாதிரி இருக்குது. இன்னைக்கு சினிமாவில் நடிக்கணும்னா நீ பணம் எடுத்துன்னு போனோம், அது மாதிரி நிலையில இருக்குது. பாவம் வந்து உட்காந்து அழுவுறான். அதெல்லாம் திட்டினேன் நான். ஏன்டா அன்னைக்கே நாலு வருஷத்துக்கு முன்ன சொன்ன ஏதாவது ஒரு தொழிலை தேடிக்கோ, மீதி சினிமா ப்ரோக்ராம் பாரு. நீ சினிமாவில் தான் நான் கதாநாயகனை நடிப்பேன், சினிமாவில் தான் நடிப்பேன். நீனா இன்னைக்கு பார்த்தியா நிலைமை என்னாச்சு? பொண்டாட்டி எத்தனை நாள் கடன் வாங்கி போடுவா? காரணம் என்னன்னா வகுத்துக்குன்னு வாழறது இல்லை. ஒரே மூட்டை ஆசை, நான் பெரிய ஆளை மாறிடணுன்ட்டு. இதனால வர விபரீதங்கள் ஒரு படி சோத்து கூட வழி இல்லாத போது. நீ எந்த தொழிலா செய், திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, உழைச்சி எந்த தொழிலா பத்து ரூபாய் சம்பாதி. ஒரு டீ கடையில் கிளாஸ் கழுவு தப்பு கிடையாது. அந்த உழைப்புல சாப்பிட்ற சந்தோஷங்கிறத அது பெரிய ஆனந்தமான சந்தோஷம். அதை மாதிரி கற்றுக்கணும். அதை விட்டு போட்டு கண்ணா முன்னான்னு வாழ்ந்து போட்டு பின்னாடி வருத்தப்பட்டல ஒரு பயனும் கிடையாது. நான் டெய்லர் வேலை செய்திருந்தேன், நல்ல வருமானம். அப்பெல்லாம் கடை கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமே.
ஆமாங்க.
சரியான வேலை. அதுவும் மற்ற டெய்லர் மாதிரி இந்த துக்குடா டெய்லர் கிடையாது. நான் எனக்கு பேண்ட்டு தான் தைக்க தெரியும், எனக்கு ஜாக்கெட் தான் தைக்க தெரியும், நான் கோட்டு வரைக்கும் தைச்சவன் நான். ஆனால் அப்படியாப்பட்டவங்க கூட யோசித்தேன், நாலரை இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம கையில் பத்து ரூபாய் கூட வச்சில்ல, நாளைக்கு நம்ம திடீர்னு என்ன வச்சுனா பொண்டாட்டி புள்ளுக்கு நடு ரோட்டில் நின்றுடுமே, ஒரு ரயில்வே வேலை போகணும். கேரேஜில் போனேன், வேலை செய்தேன். அங்கே அப்பாயின்மெண்ட்லேருந்து சா கடைசி வரைக்கும் தான் இது சரிப்படாதுன்ட்டு ஐசிஎஃப்க்கு போனேன். இந்த நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபா பென்ஷன் வருது.
உழைப்பு முக்கியம். இன்னைய வரைக்கும் அஞ்சு வயசு ஊட்ட ஊட்ட நான் வெளியே வந்தேன். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னுடைய உழைப்புல சாப்பிட்ற ஒரு புள்ள தயவுலையோ பொண்டாட்டி தயவுலையோ மாமியார் வீட்டு தயவுலையோ வாழலை நான். வாழ்க்கை சுயமாக வாழ கற்றுக்கணும். அதுதான் மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கே இந்த நிமிஷமே எனக்கு உயிர் போனோட சந்தோஷமா சாப்பிட பரவாயில்ல, நான் யாருடைய தயவுல வாழ, என் உழைப்புல நான் வாழ்ந்து சாகிறேன்னுட்டு. வாழ்க்கை அப்படி இருக்கணும்.
அப்போ அவங்கவுங்க அந்த சுயநலமாக இருந்து அவங்க தற்காத்துக்கு மட்டுமே தான் நல்லா இருக்கும்.
இங்கே சுயநலம் பொது நலம். நீ வாழறதுக்கு சுயநலம் தான். நீ சாப்பிட்டீங்கன்னா தான் உனக்கு, நான் சாப்பிட்டா எனக்கு, நான் சாப்பிட்டா உனக்கு வருமா? எல்லாமே உலகமே சுயநலம். கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாங்க ஐயா, சரி
அதனால இங்க யாரும் பொது நலவாதியெல்லாம் கிடையாது. எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேரும் சுயநலம் தான். கடவுளும் ஒரு சுயநலம் தான். கடவுளை நம்மளை படைக்கல, நமக்கு நேரத்துக்கு இந்த வம்பு.
அது கரெக்ட்.
அப்போ அவன் படைச்சான் அவனை பற்றி பேசணும்னு, நம்ம படைச்சா நம்ம துன்பத்தில் விழணும்ட்டு இப்படி எல்லாம் சுயநலத்தால் தான் வாழ்ந்தோம். இங்கே யாரும் பொது சுயநலத்தில் பொது நலத்தை செய்யணும். ஆனால் பொது நலத்தில் சுயநலத்தை பயன்படுத்திக்க கூடாது. இதுதான் தப்பு.
அது கரெக்ட். இந்த உலகமே பெண்கள் வசம், அதாவது பெண் தன்மை மாதிரி சொல்கிறாங்க.
பெண்கள் வசம்லாம் உலகமே இல்லை. ஆண்கள் பெண்கள் கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துங்கிறான் ஆம் இவன். அதனால எல்லா பெண்களும் அப்படி கிடையாது. கணவன் பேச்ச தட்டாத பெண்கள்லாங்கிறான், கணவனை கட்ட தடிக்கிற பெண்களும் இருக்கிறான்.
குடும்பத்தில்
அதே நேரத்தில் பெண்களை நிம்மதி இல்லாத ஆக்குற ஆண்களும் இருக்கிறான். அதனால பெண்கள் எல்லாம் ப அவங்க அராஜகம் பண்றாங்க, அவங்க அந்தம் பண்றாங்க. ஆம்பளை எல்லாம் புத்தன் புனிதவான்லாம் சொல்லாத. ரெண்டு பேர்லையும் கெட்டவங்க நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெண்கள் கையில நம்ம கொடுத்தாதான் வரும். பெண்கள்னு ஒரு உருவம் இல்லைன்னு சொன்னா உலகம்னு ஒரு உருவம் கிடையாது.
இப்போ சக்தியின் தன்மை பெண்கள் மட்டும்தானா, இல்லை பொதுவானது எல்லாமே சக்தி? சக்திங்கிறது பெண்கள் மட்டுமா, பொதுவானது எல்லாமே சக்தியா?
சக்தின்னா என்ன அர்த்தம்? பலம்னு அர்த்தம். இப்போ நீ ஒரு குடும்பம் வச்சுக்கிற ஒரு பேச்சுலராக இருந்தீங்கன்னா ஒரு பெண்ணு சேர்ந்தாதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு பலம். அதே நேரத்தில் உன் உடல்ல நீ சாப்பிட்டு இந்த பலமாக இருந்தீங்கன்னா தான் நடமாட்டம். சக்தின்றது பலம்,
பலம் மட்டும்தான், பெண் தன்மை கிடையாது. அது அது
பெண் தன்மை கிடையாது. ஆனால் அதோட சேரும்போது அது உன் குடும்பத்துக்கு ஒரு பலம் கிடைக்குது.
அதான் சிவம்.
அதனால சக்தி இல்லாத சிவம் இல்லை, சிவம் இல்லாத சக்தி இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? சக்தினா உடல், சிவம்னா உயிர், இவ்வளவுதான் வித்தியாசம்.
அதான் ஆன்மாவும் உயிரும் ஒன்றாங்க ஐயா.
ஆன்மா வேற, உயிர் வேற, ஜீவன் வேற. உயிர்ன்றது மூச்சு காத்து, ஆன்மா ஜீவன்ன்றது விந்து, ஆன்மான்றது ஓசை. இது முப்பொருளாக இருந்ததா உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது.
இந்த ஓசைங்கிறது சிவத்தன்மை அப்படின்னு அருவங்கிறது இல்லை.
ஆ
அப்போ அந்த சிவங்கிறது வந்து கடைசியில் தான் எல்லார் மனுஷனுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
சிவத்தன்மைங்கிறது உணர்றதுக்கு வாய்ப்பே வந்து
வாய்ப்பே கிடையாது. உன் உயிரை உணர்றியா பாரு முதல்ல, சிவத்தை அப்புறம் உணரலாம். ஒன்றாம் கிளாஸ் படி முதல்ல, அதையே படிக்காது. ஸ்கூல்லேயே சேராத நான் எம்ஏ படிக்க போகிறேன்னா ஒருத்தன் உணரலான்னா எப்படி முடியுமா? அதனால் ஒன்றாம் கிளாஸ் முழுசாக முடிச்சு பாஸ் ஆகும், அப்புறமா எம்ஏ பற்றி பேசிடலாம்.
மக்கள் எல்லாம் ஒரு தைரியத்தோடு வாழறதுக்கான வழி வந்து
ஒன்றும் பண்ண முடியாது. நீ சொன்னீன்னா அவன் தைரியத்தோடு வாழ்ந்துருவானா? இல்லை எல்லாரும் அழிஞ்சு போன அழிஞ்சிடுவானா? அவன் வாழ்க்கை அவன் கையில், அவன் உயிர் கடவுள் கையில். அதனால நீ தைரியமா இரு, என்னை பயந்துன்னு இருன்னு நீ நான் சொல்லி நடக்க போற காரியம் கிடையாது. இந்த மந்திரமா இது விட்டலாச்சார் படமா இது? அதனால அவன் வாழறதை பொறுத்த தைரியமா வாழறதும் பயந்து வாழறதும் அவன் கையில தான் இருக்குது. நம்ம சொல்லிலாம் நடக்க போறது கிடையாது. இந்த கற்பனை விஷயத்துக்கெல்லாம் நான் போறது கிடையாது.
இப்போ சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி ஐயா?
ஆ?
சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி வாழுறது?
சிறந்த வாழ்க்கைன்றது அவங்க சிறந்த வாழ்க்கை வாழறாங்களா இல்லையான்னு அவங்க கணவன் மனைவிக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு.
அப்போ ஊருக்கு அங்கீகாரம் தேவையில்லை, அவங்க மனநிறைவோடு வாழறது தான் வாழ்க்கை.
அப்புறம் எப்படி? அதுதான் வாழ்க்கை.
சரிங்க, ஆத்மா வணக்கங்க.
ஆத்மா வணக்கம்.
ரொம்ப நல்லது.